இந்த மாதிரி ஓரமா வந்துருங்க. வாங்க. உட்சைட் டிக்கெட் தராங்க. இந்த மாதிரி ஓரமா வந்துருங்க. பெரியவங்க உட்காரலாம், சின்ன பிள்ளைங்களும் உட்காரலாம். வாங்க, பெரியவர்களும் உட்காரலாம், சின்ன பிள்ளைங்களும் உட்காரலாம். வாங்க, பெரியவர்களும் போகலாம், சின்ன பிள்ளைங்களும் போகலாம். வாங்க.
ஹலோ my friends, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைங்களாம் போகலாம் பெரியவங்களாம் போகலான்னு கூப்பிட்றது எந்த ஏரியாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Trichy Ibrahim park. Ibrahim பார்க்கில் தான் இந்த வசதியெல்லாம் இப்போ எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. அதாவது வாட்டர் போட்டிலேருந்து கொலம்பஸ்ஸு, ஏர் பலூனு அப்படின்ட்டு சில்ட்ரன்ஸ்க்கு எக்கச்சக்கமான விளையாட்டு இதெல்லாம் நிறைய கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஒரு காலத்தில் இப்ராஹிம் பார்க்கில் என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு போகிறது வேஸ்ட்டுன்னு நினப்போம்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், அமைதியா இருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சில்ட்ரன்ஸ்க்கு நிறைய ஃபன்னியான விளையாட்டுகள் நிறைய வச்சுருக்காங்க.
ரொம்ப பேசுவா.
நீங்கள் திருச்சி பக்கம் இருந்தால் கண்டிப்பாக இங்கே போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே.